விஜய் எப்படியாவது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இருபது லட்சம் ரூபா நேரடியாக பார்த்து கொடுக்கணுங்கிறார். ஆனால் இப்போ எந்த மண்டபம் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. தீபாவளிகளை கொடுத்தாகணுங்கிறார் விஜய். கரூர் போவதா இல்லை நாற்பத்தோரு குடும்பம் பனையூர் பண்ணையார் வீட்டுக்கு வருவதா, இப்படி ஒரு நிலையில் ஓடிட்டு இருக்கு. என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
ஜேபிஆர் பேரன் வில்சன், அவர் இப்போ சென்னையினுடைய டி நகர் தொகுதி எம்எல்ஏ, அவர் முடிவு பண்ணிட்டார். எப்படி முடிவு பண்ணிட்டார்னா, நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபா மாதம் இருபது வருஷம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். புஸ்ஸி அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் ஒரு குழு, aadhav arjuna தனி குழு. இத்தனை பேர் இருந்து எனக்கு பெரிய பொருட்டல்ல, aadhav arjuna தான் என்னை காப்பாற்றினார்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தை குறித்து நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ இந்த நிலையில விஜய் அவர்கள் கரூருக்கு இந்த சிபிஐ விசாரணையெல்லாம் மாறினதுக்கு அப்புறம் கரூருக்கு செல்ல இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வருது. இப்போ இப்போது வரையும் தொடர்ந்து பட்டினப்பாக்கத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிற மாதிரிலாம் செய்திகள் வருது. கரூரில் இவங்க போவதற்கு அங்கே மண்டபங்கள்லாம் சில சிக்கல்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. என்ன நடக்குது கரூரில்?
இப்போது இந்த தவெக நிர்வாகிகள் பட்டினப்பாக்கத்தில் இந்த பதினாறு நாள் முடிந்து, நீங்கள் ஒரு மரணம் நடந்தால் பதினாறு நாள் துக்கம், பதினாறாவது நாள் அந்த துக்க வீடு கொண்டாடிய பிறகு தான் அவர்கள் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வருவாங்க. இதுதான் மரபு. இப்போ இதே போல் விஜய் கட்சி பதினாறு நாள் துக்கம் அனு அனு அனுசரித்து முடிந்து காவல்துறை தேடுகிற புஸ்ஸி, ஆ aadhav arjuna, அருள்ராஜ், நிர்மல், இப்படி பல பேர் பனையூரில் கூடியிருக்காங்க. பனையூரில் கூடி இப்போ அடுத்த கட்ட மக்கள் பெரும் எதிர்பார்ப்பில் இருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பை நம்ம பூர்த்தி செய்யணும்.
ம்.
பதினாறு நாள் கரூர் பக்கம் வரவில்லை என்பது பெரும்பான்மையான கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
இது நமக்கு ஒரு பெருத்த பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இதை தாண்டி கரூருக்கு விஜய் போகணும்னா டிஜிபிக்கு சில கோரிக்கைகள், ஏதோ சினிமா ஷூட்டிங்க்கு போவதை போல மீண்டும் அதே கோரிக்கைகள் தான். டிஜிபி த தலைமையில் கண்காணித்து என்னை யாரும் சூழ்ந்து விடாமல் தடியடி பண்ணணும்னு எழுதி கொடுத்துருக்காரு. கவனிச்சிங்களா? அப்போ இந்த கோமாளி கூட்டம், பனையூர் பண்ணையார் விஜய், மக்கள் கூட்டம் கூட்டமாக போகிறான். சினிமா நடிகனை பார்க்க போகிறானா இல்லை அரசியல் தலைவனாக ஏற்றுக்கொண்டு போகிறானா என்பது மக்களுடைய முடிவுக்கு விட்டுருவோம்.
ம்.
இப்போ விஜய் எப்படியாவது ஆ இப்போ அங்கே ரெண்டு கோஷ்டி உருவாயிருச்சு. aadhav arjuna தான் டெல்லியில் பல மூத்த வழக்கறிஞர்களுக்கு கோடிக்கணக்காக செலவு பண்ணி மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாடு அரசை, தமிழ்நாடு அரசினுடைய எஸ்ஐடியை கலைத்து நீங்கள் ரெண்டு நாள் தான் கஸ்டடி எடுத்தாங்க. யாரை? மதியழகனை, கரூர் மாவட்ட செயலாளரை. அவரே நிறைய கக்கிட்டார். இருபத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ட்ரோன் கேமராக்கள் பறந்தது உண்மைதான்.
ம்.
இதற்கான ஏற்பாடு ஒரு வாரங்களுக்கு முன்பே நானும் புஷியும் செய்தது உண்மைதான்.
ம்.
இது சினிமா ஷூட்டிங்கா இல்லை ஜனநாயகனுக்கான கூட்டம் சேர்ப்பதற்கான திட்டமா என்பது எனக்கு முழுமையாக தெரியாது. ஆனால் அத்தனையும் புஷிக்கு தெரியும், புஷி ஆனந்துக்கு தெரியும்.
ம்.
இப்படியான ரெண்டு நாள் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டார். கொடுத்த பிறகு இந்த விசாரணை கோப்புகள் அத்தனையுமே சிபிஐயில் கொடுக்க சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. சிபிஐயை பொறுத்த வரைக்கும் சிபிஐக்கு கரூர் நிலவரமே தெரியாது. இதை விசாரிக்கக்கூடிய அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடர் அல்ல. தமிழ்நாடு கேடர் அதிகாரிகளுக்கு தகுதி இல்லைன்னா இந்திய இறையாண்மை அங்கே உடைஞ்சு போகுது. நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த நேர்மையாளராக இருக்கக்கூடிய அதிகாரி அஸ்ரா கார்க் விசாரிக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி ஐம்பது ஐபிஎஸ் அதிகாரிகள் இதை விசாரிக்க கூடாதுங்குது உச்சநீதிமன்றம். அப்போ இதில் இவர்கள் இந்திய அரசியல் சாசன சட்டப்படி ஆர்டிகல் தேர்ட்டி டூ உச்சநீதிமன்றத்திற்கான அதிகாரம், ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் மாநில உயர்நீதிமன்றத்துக்கான அதிகாரம், இதை அத்தனை தவிடுபடி ஆக்கிருச்சு. மாநில அரசுக்கு தகுதியே இல்லை. தனி நீதிபதி செந்தில்குமார் கரூர் மதுரை ஜூரிஸ்டிக்ஷன் சென்னையில் எப்படி விசாரிச்சார்? விசாரிக்க கூடாது. இப்படியெல்லாம் இந்த தீர்ப்பு வந்த பிறகு விஜய் எப்படியாவது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிதி கொடுத்தே ஆகணும்னு விரும்புகிறார். இருபது லட்ச ரூபா நேரடியாக பார்த்து கொடுக்கணுங்கிறார். ஆனால் இப்போ எந்த மண்டபம் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. எந்த மண்டபம், எல்லா மண்டப உரிமையாளரிடம் ஒரு வாரம் எங்களுக்கு மண்டபம் வாடகை தரையா, எங்களுக்கு தேவை ஒரு நாள் ரெண்டு நாள் தான், ஒரு வாரத்துக்கு தேவையான வாடகை தர்றேங்கிறாங்க. இது அருண் அருள்ராஜ் கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், கரூர். இவர் போய் அங்கே இருக்கிற தன்னுடைய உறவு சொந்த பந்தம், இன்னும் சொல்லப்போனால் அந்த அருள்ராஜ் கிறிஸ்டிக் ஃபுட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு கோடி ரூபா ஆளுங்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் கொண்டு கொடுத்துருவான். சத்துணவுக்கான கொள்வனவு அவ அவர்கள் தான். முட்டை ஒரு நாளைக்கு ஒரு கோடி முட்டை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஒரு கோடி முட்டை ஒரு ஒரு ரூபா போட்டு ஒரு கோடி ரூபா ஒன்று கொடுத்துருவாங்க. சத்துணவுக்கான அரிசி பருப்பு உப்பு புளி எல்லாமே கிறிஸ்டின் தான். எந்த கவர்மெண்ட் வந்தாலும் வாங்கணும். தினா க கமிஷன். கிறிஸ்டி ஃபுட்டாக ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாம் ஊழல் ஊழல் ஊழல், திமுக ஊழல், அண்ணா திமுக ஊழல். அந்த அதை சேர்ந்தவர் தான் அந்த அருண்ராஜ். அருண்ராஜ் போய் அங்கே பேசி கீசி யாரும் மண்டபம் தர மாட்டேன்ட்டான். சரியா, கல்லூரியில் இருக்கிற ஆடிட்டோரியமாக ரெண்டு நாள் லீவ் விட்டு கொடுங்க, சனி ஞாயிறு கொடுங்க. இது கல்லூரி நிர்வாகம் பயப்படுது, ஆளுங்கட்சிக்கும் பயப்படுது, விஜய்க்கும் பயப்படுது. ஏன்? ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விட்டால் கல்லூரி இழுத்து மூட வேண்டி வரும், கல்யாண மண்டபத்தை இழுத்து மூட வேண்டி வரும். இதுக்கு நடுவில் ஜேபிஆர் பேரன் வில்சன், அவர் இப்போ சென்னையினுடைய டி நகர் தொகுதி எம்எல்ஏ, அவர் முடிவு பண்ணிட்டார். எப்படி முடிவு பண்ணிட்டார்னா, நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபா மாதம் இருபது வருஷம் கொடுக்கறன்னு முடிவு பண்ணிட்டார். அஞ்சு கோடி ரூபா வந்து அது மொத்த கணக்கு வருது. எவ்வளவு? ஐயாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்குன்னா நாற்பது குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபா. மா நாற்பது குடும்பத்துக்கு மாதம் ரெண்டு லட்சம், வருஷம் இருபத்தி நாலு லட்சம். வருஷம் இருபத்தி நாலு லட்சம், பத்து வருஷத்துக்கு ரெண்டரை கோடி, இருபது வருஷத்துக்கு அஞ்சு கோடி கொடுப்பதற்கு அவர் தயார். அவர் நாற்பத்தி ஒரு குடும்பத்தை வீட்டை தேடி போய் ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுத்தாச்சு, ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா கொடுத்தாச்சு. இப்போ ஜேபிஆர் பேரன் ரெண்டு கிறித்துவ குடும்பம், யார்? விஜயும் குடும்பமும் வில்சன் குடும்பமும் ஃபைனான்ஸு கொடுக்கறது வாங்கல், ஒரு C C B I raid, income tax ரெய்டெல்லாம் கூட நடந்தது. இப்போ அந்த வில்சன் தான் விஜய் கட்சியினுடைய மூன்றாவது தளபதி. மூன்றாவது தளபதி சென்னையில் டி நகர் எம்எல்ஏ அவர் தான். அமைச்சரவையில் அவர் சேர்ப்பதாக உறுதி கொடுத்து அஞ்சு கோடி ரூபா அறிவிச்சிட்டார். இப்போ அதையும் ஒரு விழா கொண்டாடணும். கரூரில் கொண்டாடுறதா இல்லை அவர்களை கொண்டு வந்து ஜேபிஆர் காலேஜில் கொண்டாடுறதா, இப்படி ஒரு சிக்கல். சரி வேண்டாம், இப்போ நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் பஸ்ஸு வச்சு அப்படியே பனையூர் பண்ணையார் வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம், பண்ணைக்கு கொண்டு வந்துடலாம், இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் இதில் aadhav arjuna ஒரு அணி, ஜான் ஆரோக்கியசாமி ஒரு அணி, ரெட்டியார் ஒரு அணி, நாயுடு ஒரு அணி. ரெண்டு பேரும் தெலுங்கு நாயுடுகள், தெலுங்கு ரெட்டியார்கள் தான். ஆந்திராவில் அரசியல் செய்ய செய்ய வேண்டியவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் மந்திரிகள். இப்போ aadhav arjuna சொல்றாரு, நம்மளை முதலே பனையூர் பண்ணையார் பனையூர் பண்ணையாருங்கிறான், அதனால தயவு செய்து நம்ம கரூரே போயிடலாங்கிறார். கரூர் போனால் செக்யூரிட்டி பிரச்சனை வரும், மீண்டும் இதே போல தள்ளு முள்ளு வரும். அதனால நாற்பத்தி ஒரு பேரையும் ஒரு வோல்வோ வேசி பஸ்ஸு வச்சு ரெண்டு பஸ்ஸில் பனையூர் கொண்டு வந்து இவர்களுக்கு விழா வச்சிடலாம், பனையூர் வீட்டில் விழா வைத்து விடலாம், பட்டம்பாக்கம் வீட்டில் விழா வைத்து விடலாம், இப்படி சொல்கிறாங்க. இதை இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. திங்கக்கிழமை அன்னைக்கு தீபாவளி, தீபாவளிகளை கொடுத்தாகணுங்கிறார் விஜய். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இப்போ இந்த ஒரு திக்கு முக்கு முக்காட்டத்தில் விஜய் முடிவெடுக்க முடியல. விஜயை புஸ்ஸி அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் ஒரு குழு, aadhav arjuna தனி குழு. aadhav arjuna விட நீங்கள் டெல்லி நீதிமன்றம் எஸ்ஐடி கலைப்பு, மாநில அரசாங்கம் போட்ட தனி நீதிபதி செந்தில்குமார் அதிகார பறிப்பு அத்தனையும் சாதித்து காட்டியவர் யாரு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. மாமனார் பல மாநில அரசுகளை விலைக்கு வாங்கினவர். இருநூத்தி ஐம்பது கேஸ் இன்னும் நிலுவையில் இருக்கு. அதெல்லாம் இட்லி சட்னி மாதிரி சொல்லி சாப்பிட்டு போயிட்டார். இப்போ இந்த aadhav arjuna இல்லாமல் கட்சி நடத்த முடியாத நிலைமைக்கு விஜய் வந்துட்டார். இத்தனை பேர் இருந்து எனக்கு பெரிய பொருட்டல்ல, aadhav arjuna தான் என்னை காப்பாற்றினார் அப்படின்னு அவர் அந்த மனநிலை நினைச்சு aadhav arjunaவுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறார். இப்போ விஜய் கரூர் போவதா இல்லை நாற்பத்தோரு குடும்பம் பனையூர் பண்ணையார் வீட்டுக்கு வருவதா, இப்படி ஒரு நிலையில் ஓடிட்டு இருக்கு. இந்த யோசனையில் முடிவுக்கு வருவதற்குள்ள தீபாவளி முடிஞ்சு போயிடும். அப்போ விஜயுடைய ஆசைப்படி எப்படியா அவங்களுக்கு நிதி கொடுத்துடணும், இது இருபது லட்ச ரூபா நிதியை கொடுத்துடணும்.
ம்.
இப்படியான ஒரு சூழலில் அஸ்ரா கார்க் விசாரணை அத்தனை இதில் மதியழகன் வாங்கின ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே சிபிஐ கொடுக்க போகிறார்.
ம்.
மதியழகனுடைய ஸ்டேட்மெண்ட் படி ஷூட்டிங் நடந்ததற்கான ஆதாரங்கள் இருக்குது. சதுரங்க வேட்டை டா இயக்குனர் வினோத் அந்த காரில் இருந்திருக்கார், எதில் கேரவன் வேனில் இருந்திருக்கார். இருபத்தி ஏழு கேமராக்கள், இருபத்தி ஏழு ட்ரோன் யார் இயக்கினா அவர்களை இப்போ லிஸ்ட் எடுக்கணும், பட்டியல் எடுக்கணும். இதெல்லாம் எடுப்பதற்கு முன்பு சிபிஐ வசம் இருக்கிற அத்தனை தகவலையும் கொடுத்து கொண்டு நீங்கள் வெளியே இருங்கன்ட்டாங்க உச்ச நீதிமன்றம்.
ம். ம்.
இப்போ இதை தனியாக ரகசியமாக திமுக ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி மூலம் புலனாய்வு செய்ய ஆரம்பிச்சாச்சு. இது கண்டிப்பாக ஏதாவது ஒரு பத்திரிகையில் செய்தி வரும். சிபிஐயை பொறுத்த வரைக்கும் மொழியே தெரியாத, பாஷையே தெரியாத, ஊரே தெரியாத இரண்டு அதிகாரிகள் தான் இதை மானிட்டர் பண்ண போகிறாங்க. என்ன நடக்கும்? சிபிஐ பொறுத்த வரைக்கும் மாநில அரசு எந்த பேப்பரை கொடுக்குதோ, குற்றப்பத்திரிகை கொடுக்குதோ, சார்ஜ் ஷீட்டை கொடுக்குதோ, எஃப்ஐஆரை கொடுக்குதோ, அதிலிருந்து தான் விசாரணை ஆரம்பிப்பார்களே தவிர கள நிறு நிலவரம் தெரிந்தவர்கள் யாரு? மாநில அரசு காவல்துறை அதிகாரிகள் தான்.
ம்.
ஆனால் இவர்கள் விசாரிக்காமல் பில்கிஸ் பானு கொலை வழக்கில் நீங்கள் வயிற்றில் இருந்த கருவை எடுத்து கொன்ற பதினேழு பேருக்கு நன்னடத்தை ஜாமீனில் அவர்களை விடுதலை செய்த நீதிபதி அஜய் ரஸ்தோகி இதை மானிட்டர் பண்ண போறாருங்கிறாங்க.
ஆ.
அப்போ இதெல்லாமே மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய காவல்துறை மீது, தமிழ்நாட்டினுடைய காவல்துறை கட்டமைப்பின் மீது நம்பிக்கையே இல்லை.
ம். ம்.
இது திமுக போலீஸ்னு டெல்லி சொல்லுகிறது. இது திமுக அக்மார்க் போலீஸ்.
ம்.
உண்மையே சொல்ல மாட்டான், உண்மைக்கு புறம்பாத்தான் சொல்லுவான்.
ம்.
அப்போ இந்த அரசியல் கட்டமைப்பை சிதைக்கிற வேலையை நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தின் மூலம் மாநில அரசு வேறு, மத்திய அரசு வேறு. மத்திய அரசாங்கத்திலிருந்து மாநில அரசுக்கு வருகிற அதிகாரிகள் மாநில அரசினுடைய விசுவாசிகள், உண்மையை சொல்ல மாட்டார்கள், உண்மைக்கு எதிரானவர்கள் என்கின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம். ம்.
இந்த நாற்பத்தி ஓரு ம பேர் மரணம், விஜயினுடைய ஜனநாயகன் படப்பிடிப்பு நடந்ததா என்பதை மக்களிடம் நிரூபிக்க வேண்டிய தேவை மாநில அரசுக்கு இருக்கு.
ம்.
மாநில அரசு அதை எப்படி தீர்மானிக்க போகிறது என்பதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சம்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.